தேவனுடைய மகத்தான கிருபையினால் சரித்திரம் பெற்ற ஒரு பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் KGF வைக்க இருக்கின்றோம். ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி காலை 9 மணிக்கு அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஸ்தாபனம் கர்நாடகா கோவாவில் இருந்து எல்லா பாஸ்டர்ஸும் அங்கு Reverend K John Calvary Assemblies of God சர்ச்சில் வைத்து இந்த மகா பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் நடத்த போகிறோம். எனக்கு KGF பட்டணம் மிகவும் ஒரு விரும்பின பட்டணம். நான் எப்பொழுதும் என்னுடைய உபவாச ஜெப நாட்களில் KGF ஆண்டவர் திரும்பவும் கட்டி எழுப்பி KGF மக்கள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட நான் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருப்பேன். எல்லா Assemblies of God credential workers எல்லாரும் ஒன்றாக கூடி வாருங்கள். நாங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆமென்.
ஆண்டவர் ரட்சகரும் இயேசு கிறிஸ்து வினேற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். அருமையான என் தகப்பனாக இருக்க N.JOSEPH அவர்கள் வனாந்தர prayer group chairman and founder இருந்த எம் ஜோசப் ஐயாக்கோ இந்த வனாந்தரத்தை உருவாக்கி 1987 ஆண்டு இது உருவாக்கி இந்த வனாந்தரத்தில் அவர் ஒரு சொந்த உழைப்பில் நண்பராக சேர்ந்து இந்த வனாந்தரத்தை உருவாக்கி இந்த இடத்துல அநேக பிள்ளைகள் இந்த இடத்துல வந்து நன்மை பெற்று போய்க்கிறாங்க, அற்புதம் பெற்று போய்க்கிறாங்க. இன்றைக்கி அவர் உழைப்பினால் இந்த வனாந்தரத்தை உருவாக்கப்பட்டது. இந்த வனாந்தரத்தினால கர்த்தர் தேவன் ஆசீர்வதித்து அநேக நன்மை நடந்தது. இந்த வனாந்தரத்து மூலியமா கர்த்தர் ஆசீர்வதிச்சாரு. அது மாத்திரமல்ல, இன்னைக்கு கர்த்தர் அவர் இன்னைக்கு அவரை தேவன் அவர் எடுத்துக்கொண்டார். இன்னைக்கு வேற மன வேதனையோடு நாங்கள் தெரிவிக்கிறோம். கர்த்தர் இனி அவரே ஆத்துமா சாந்தி அடையும்படி நீங்கள் அவருக்காக ஜெபித்துக் கொள்ளும்படி நான் வேண்டுகிறோம். வனாந்தர சபை திரு சபையர்க அவர் மகன் நான் லார்வினாக, லார்வின் ஜோசப் அவர் கர்த்தர் என்னை இந்த வனாந்தரத்தில் அவர் என்னை நடத்தும்படி ஒரு கிருபை தந்துடுறார். கர்த்தர் நான் ஸ்தோத்திரிக்கிறேன். அது மாத்திரமல்ல, எல்ஷடாய் வர்ஷிப் சென்டர் சீனியர் பாஸ்டராக இருந்த ஜோசப் அவரும் அந்த சபையை திரு சபையை அதை உருவாக்குகிறார். அதை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து அவர் வந்து வாழ்த்தும்படி அவருக்காக ஜெபித்துக் கொள்ளும்படி அன்பா தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் ரட்சகரும் இயேசு கிறிஸ்து இணைற்று நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். அருமையான என் தகப்பனார் N Joseph, one of the founder and chairman இருந்த கர்த்தர் இந்த வனாந்தரத்தை உருவாக்கி நண்பர்கள் சேர்ந்து இந்த வனாந்தரத்தை உருவாக்கி கர்த்தர் இதுவரைக்கும் 1987ஆம் ஆண்டு இந்த கர்த்தர் இந்த வனாந்தரத்தை ஆரம்பித்து அந்த நாள் முதல் 2024 வரைக்கும் கர்த்தர் அற்புதமாக அதிசயமாக நடத்தி வந்த இந்த வனாந்தரத்தில் அருமையான ஜோசப் ஐயாக்கும் என் தகப்பனாருக்கும் கர்த்தர் நான் வாழ்த்தி நான் ஸ்தோத்திரிக்கிறேன். அது மாத்திரமல்ல, கர்த்தர் இந்த வனாந்தரத்தை அவ்வளோ அற்புதமாக அதிசயமாக கர்த்தர் நடத்தி வந்தார். இந்த வனாந்தரத்தில் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், கேஜம் பட்டத்துக்கு ஒரு பெரிய மிரக்கல், அநேக பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை நடந்தது, அநேக அற்புதங்கள் அதிசயம் நடந்தது, அநேக பிள்ளைகளுக்கு தான் இந்த இடத்துல வந்து சமாதானம் வந்தது, அநேக பிள்ளைகளுக்கு இந்த இடத்துல வாழ்க்கையை ஒரு விடுதலை கட்சிக்குது, அநேக பிள்ளைகள் அற்புதம் நடந்தது, சாட்சியுள்ள பிள்ளைகளாக இன்னைக்கு வனாந்தரத்துல இன்னைக்கு இருக்கிறாங்க. அதுக்காக கர்த்தர் நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வனாந்தரத்துல கிட்டத்தட்ட 40 வருஷமா கர்த்தர் தேவன் வனாந்தரத்தை உருவாக்கி வந்தார். அந்த ஜோசப் ஐயாக்கு கர்த்தரை ஸ்தோத்திரேன். இது ஜோசப்பை மாத்திரமல்ல, இது மெயின் காரணம் என் தேவனை கர்த்தர் தான். கர்த்தர் இல்லாம அவர் அனுமதி இல்லாம எந்த காரியம் நடக்காது. நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன், நன்றி சொல்றேன். அது மாத்திரமல்ல, அவர் இன்னைக்கு காலையில விடியகாலம் 3 மணிக்கு கர்த்தர் அவர் நித்திரை இழந்த காலமாக இருக்கிறார். கர்த்தருக்குள்ள நித்திரை இழந்தார். அவர் ஆத்மா சாந்தி அடையும்படி எல்லாரும் ஜெபித்துக் கொள்ளும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் நீ ஆசீர்வதிக்கணும். அது மாத்திரமல்ல, வனாந்திர சார்ப வனாந்திர சபைக்காக. அது மாத்திரமல்ல, எல்ஷடாய் வர்ஷிப் சென்டர் சீனியர் பாஸ்டராக இருந்த அந்த சபையை உருவாக்கி அந்த சபை ஆலமரத்தில் இருக்குது. அந்த கர்த்தர் அந்த சபையை கர்த்தர் ஆசீர்வதிச்சாரு. அது மாத்திரம் எங்களை எங்கள் குடும்பத்துக்காக கர்த்தர் நீங்கள் எங்களுக்கு சமாதானப்படுத்தி ஆறுதல் படுத்தும் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நாளைக்கு பார்த்தா ஒரு 11 மணிக்கு மேலே நாளைக்கு நல்ல அடக்கம்படி செய்யும்படி நாங்கள் வேண்டுகிறோம். கர்த்தர் எல்லாரும் வந்து அவரை பிளஸ் பண்ணும்படி, ஆசீர்வதிக்கும்படி, அவர் ஆத்மா சாந்தி அடையும்படி மிக தாழ்மையோடு நான் கேட்டு நாங்கள் முடிக்கிறேன். கர்த்தர் உமாசங்கர் பின்னாடி ஹோலி கிராஸ் சர்ச் பக்கத்தில் இருக்கிற ஜோசப் காட்டேஜ் பில்டிங் அந்த இடத்துல பக்கத்துலேயே அந்த இடத்துல இருக்குது. கிருஷ்ணாபுரத்தில் நல்ல அடக்கம் செய்ய முடியும். இது எல்லாரும் வந்து அந்த இடத்துல கலந்து கொள்ளும்படி நான் மன்றா நன்றா எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
We are so thankful to God for giving us the greatest privilege to conduct the 66th annual conference of the Assemblies of God, Karnataka and Goa in KGF. The Executive Committee decided to have this historic conference in KGF because of our fervent prayers for KGF to be blessed. And this conference will be on the 23rd of April at 9 o'clock. We will be starting this conference. We want all our AG pastors and all our AG workers to be there for this conference. I like KGF and I always pray during my prayer time that God should build KGF one more time so that the people of KGF will be blessed. We are having this conference in Calvary Assemblies of God, where the senior pastor is Reverend K. John. And join with us with our great conference, and we pray that God will give us a fresh anointing from His presence. See you in KGF.